இந்த கண்ணனை இன்னும் காணுமே. தோ ஆயுசு நூறு வந்துட்டான். ஏண்டா கண்ணா, நாளைக்கு பூஜைக்கு சாமான்லாம் வாங்கணும்னு லிஸ்ட் கொடுத்தனே, வாங்கிட்டு வந்துட்டியா?
லிஸ்ட்டை கடைக்காரங்கிட்ட கொடுத்துட்டேம்மா, பணம் எல்லாம் கொடுத்தாச்சு, சாயங்காலத்துக்குள்ளே டெலிவரி பண்ணிடுவான்.
ஆ ஆ சரி. இது பாருங்கண்ணா, நாளைக்கு வேலை இருக்கு, கடைக்கு போகணும்னு போயிடாதீங்கோ. பூஜையை முடிச்சுட்டு தான் போகணும். நீங்களும் எங்கேயும் போயிடாதீங்கோ, ஆத்துலயே இருங்கோ. அப்புறம் வேற என்ன? மன்னிக்கு சொல்லியாச்சு, கோதைக்கு சொல்லியாச்சு, வக்சலாவுக்கு சொல்லியாச்சு, பங்கஜத்துக்கு சொல்லியாச்சு. வேற யாரும் விட்டு போகலையே.
ஏண்டி, ஆற்றுல பூஜை நடத்துகிறோம், ஆற்றுக்கு பெரிய மனுஷி, அவள்கிட்ட சொல்ல வேண்டாமா?
யார சொல்றேள்?
அது கூட ஞாபகம் இல்லையா? எங்கள் அம்மாவை தான் சொல்கிறேன்.
நான் கூப்பிட வேண்டாம் நான் சொன்னேன், போய் அழிச்சுண்டு வாங்கோ.
நேரில் போய் எப்படி கூப்பிடுறது? அதான் யோஜனையாக இருக்குது.
ஏண்டா, உன்னை பெத்த அம்மாவை அழைச்சிட்டு வர என்ன தயக்கம்? குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு பெரியவா சொல்லியிருக்கா. போ, போய் யோஜனை பண்ணாம உங்க அம்மாவை அழைச்சிட்டு வா.
பெரியவா இன்னொன்னும் சொல்லிருக்கா, துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு. துஷ்டன் இருக்கிற ஆத்துல எப்படி காலை வைக்கிறது, அதான் யோசனை பண்றார்.
ஏம்மா, ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது இதை பத்தியெல்லாம் யோசிக்கலாமா? ரங்கநாத துஷ்டந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவனுக்கு சரிக்கு சரியா வரிஞ்சு கட்டி நீ சண்டைக்கு போறியே, உன்னை பத்தி நான் என்னன்னு சொல்றது?
பாத்தேளா உங்க அப்பா சொல்றத? நான் பேசுறேன் சண்டைக்கு போறேன்னு சொல்றேளே, காரணம் இல்லாம எதுவும் சொல்ல மாட்டேன். சொல்ல வேண்டான்னு இருந்தேன், என்ன சண்டைக்காரின்னு சொன்னதுக்கு அப்புறம் சொல்லாம இருக்க முடியல.
என்ன சொல்லு?
பத்து, கொஞ்சம் பேசாமல் இருக்கியா?
என்ன பேசாம இரு? உங்க மாப்பிள்ளை என்ன பண்ணினார் தெரியுமா? நம்ம சம்மந்திக்கு தூரத்து உறவுங்கிறத சாக்கா வச்சுண்டு கோதையும் மாப்பிள்ளையும் விருந்து கழிச்சு அங்க கோதையை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கார். அந்த ஆளுக்கு தைரியம் இருந்தா என்னண்ட சண்டைக்கு வந்திருக்கணும். அவர் வண்டவாளத்தை நான் எடுத்து வச்சிருப்பேன். அதை விட்டுட்டு சகுனி வேலை பண்ணி கோதைய வரவழைச்சு நம்ம குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா பேசி எதுக்காக அவ மனசு நோகடிக்கணும்?
அம்மா, ஏம்மா இதை என்கிட்ட இருந்து மறைச்ச? அந்த ரங்கநாதன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கார்? கோதையை வர வச்சு ஏன் அவமானப்படுத்தணும்? நம்ம குடும்பத்துக்கும் அவருக்கும் தானே பகை, அதையும் தாண்டி சம்மந்தி வரைக்கும் ஏன் போனோம்? அம்மா, ஆரம்பத்திலே கேட்காம விட்டா அந்த ஆளு குளிர் விட்டு போயிடும், விட்டுறக்கூடாதுமா.
வேண்டாம்ப்பா, ஏற்கனவே நான் கோதையை தப்பா கைட் பண்றேன்னு எனக்கு கெட்ட பேரு. மறுபடியும் நான் ஏதாவது சொல்லி வம்பு வந்துருமேன்னு தான் நான் சொல்லாம இருந்தேன்.
அதுக்காக அவர் என்ன பண்ணாலும் பொறுத்துட்டு போகணுமா?
கண்ணா, ரங்கநாதங்கிட்ட நீ எதுவும் பேச வேண்டாம். அம்மாவை பூஜைக்கு அழைக்கணும், அதுதான் முக்கியம். மற்றதை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
சரி, நானே போய் பாட்டியை அழைச்சின்னு வந்துடுறேன்.
வேணாண்டா, இப்ப இருக்கிற கோபத்தை நீ போனியான்னா உன் பாட்டி நீ கூட்டம் வர மாட்ட, சண்டை போட்டுட்டு தான் வருவேன்.
வேண்டாம்ப்பா, நானே ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். அம்மாவுக்கு நாம் வேணும்னு பட்டா கண்டிப்பாக வந்துடுவா.
ஹலோ
சுந்தரம் பேசுகிறேன்.
அண்ணா, சொல்லுங்க அண்ணா. உங்க குரல் கேட்டு எத்தனை நாள் ஆறுதே? எப்படிண்ணா இருக்கீங்க?
ம், இருக்கேன். அம்மா இருக்காள?
ஆ, இருக்கா அண்ணா.
கூப்பிடு, பேசணும்.
ஏண்ணா என்கிட்ட பேச மாட்டேளா?
அம்மாவை கூப்பிடு.
ஒரு நிமிஷம். மா,
என்னடி?
சுந்தர அண்ணா உங்ககிட்ட ஏதோ பேசணுங்கிறார்.
அப்படியா சுந்தரம்?
அம்மா நன்னா இருக்கியா?
ஏதோ இருக்கேன்டா.
அம்மா, நாளைக்கு ஆற்றுல மாவிளக்கு பூஜை வச்சிருக்கா. ஆற்றுக்கு பெரிய மனுஷி, நீ கண்டிப்பாக வரணும். கிளம்புற, நான் வண்டி அனுப்பிச்சுட்டுமா?
எனக்கு வண்டி அனுப்புறது இருக்கட்டும்டா, அலமேலுவையும் கூப்பிடேன்டா.
போன அவள்கிட்ட கொடு.
சுந்தரம் வீட்டில் மாவிளக்கு போடுறான், என்னை கூப்பிட்டான், உன்னையும் கூப்பிடுறான், பேசு.
சொல்லுங்க அண்ணா.
அலமேலோ, உங்கள் ஆத்துக்காரர் செய்கிறது கொஞ்சம் கூட நன்னா இல்லை. என் பேரில் கோவம் இருந்தா அதை என்கிட்ட காமிக்க சொல்லு. அதை விட்டுட்டு மற்ற பேர்கிட்ட காமிக்கிறது கொஞ்சம் கூட நன்னா இல்லை. இத்தனை நாள் நான் பொறுமையாக இருந்ததுக்கு காரணமே நீயும் அம்மாவும் தான். அலமேலோ, ஒன்று தெரிஞ்சுக்கோ, எனக்கு எது நடந்தாலும் நான் பொறுத்துக்குவேன். ஆனால் என் குழந்தைகளை பாதிக்கிற மாதிரி எது நடந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏற்கனவே கண்ணனை போலீஸ் கேஸு அது இதுன்னு சொல்லி அலக்கழிச்சிருக்கார். சரி, போனா போகிறதுன்னு விட்டா இன்னைக்கு கோதையும் சீண்டி பார்த்துருக்கார். இந்த பாரு, இதுதான் லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேலே ஏதாவது நடந்தா அப்புறம் நான் யாருங்கிற காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ஏதோ பூஜைன்னு அம்மா சொன்னா கூப்பிடுவேன்னு ஆசையா பேசினா ஏன் இப்படியெல்லாம் பேசுறள்?
உங்கள் ஆத்துக்காரர் நடந்துக்கிற விதத்துக்கு வேற எப்படி பேச சொல்கிற என்ன? அம்மாவை நாளைக்கு காலம்புற ஆற்றுக்கு அனுப்பி வை. நல்ல காலம்னு ஒன்று வந்தால் அடுத்த விசேஷத்துக்கு ஒன்று நான் அழைக்கிறேன். அப்படி நான் அழைக்கணும்னா ரங்கநாதன் ஒழுங்காக இருக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது.
என்னடி கூப்பிட்டானா?
இல்லம்மா, இவர் கோதையை அவமானப்படுத்தின விஷயம் அண்ணாவுக்கு தெரிஞ்சு போயிடுத்து. கோவமா பேசுறார். இந்த மனுஷனால எனக்கு எல்லா சந்தோஷமும் போயிடுத்து. நாளாக நாளாக பகை மறந்து ரெண்டு குடும்பமும் சேரும்னு நினைச்சேன். ஆனா விரிசல் தான் அதிகமாயிட்டே போறது.
ம், நானும் உங்க அப்பாவும் உயிரோட இருக்கிறதே என்னைக்காவது ஒரு நாள் இந்த ரெண்டு குடும்பம் ஒன்னா சேருங்கிற நம்பிக்கைனாலதான். நான் இங்க செத்தா சுந்தரம் பார்க்கறதுக்கு இங்க வந்துதானே ஆகணும். அதே மாதிரி உங்க அப்பா அங்க செத்தா நீங்க எல்லாரும் இங்க போய்த்தானே ஆகணும். அப்ப இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்டா சேரும், கவலைப்படாத.
இதை பாருடி, சுந்தரம் வீட்டுக்கு நாளைக்கு நான் போறது உங்க ஆத்துக்காருக்கு தெரிய வேண்டாம்.
எப்படிம்மா என்னன்னு சொல்லிட்டு போவ?
சொல்லவா காரணம் இல்லை, ஆயிரம் இருக்கு. நான் ஏதாவது சொல்லிக்கிறேன், நீ பார்த்துட்டே இரு.
ஆர்த்தி, காஞ்சி வரதராஜ பெருமாளை தரிசிக்க போலாம் வாடின்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறேம்மா.
இல்லம்மா, எனக்கு ஃபீவரா இருக்கு. பஸ்ல போயிட்டு வந்தா அதிகமாயிடுமோன்னு பயமா இருக்கு. பெருமாளை இங்கிருந்து நினைச்சாலே அவர் ஆசி கிடைக்குமா? நீங்க போயிட்டு வாங்க, நான் நெக்ஸ்ட் டைம் வரேன்.
சுவாமியை பார்த்தா எல்லா நோயும் பறந்து போயிடும்டி.
ப்ளீஸ் மம்மி, டயர்டா இருக்கு.
விடேண்டி, அவளால் தான் முடியலன்னு சொல்கிறாளோ இல்லையோ, சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் போகிறச்ச அழைச்சின்னு போனால் போகிறது. ஆர்த்தி, நீ பத்திரமா இருமா, டோரை லாக் பண்ணிட்டு. ஊரில் திருட்டு பையங்க ஜாஸ்தியாக இருக்காங்க.
நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க கிளம்புங்க.
உனக்கு தனியா இருக்க கஷ்டமா இருந்தா பெரியம்மா ஆத்துல இரேன், நாங்க போறச்ச டிராப் பண்ணிட்டு போறோம்.
அம்மா, எனக்கு இப்ப தேவை ரெஸ்ட், நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
சரி, ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
ம்,
வாங்கன்னு போலாம்.
ஆர்த்தி, take care. ம்.
ஓகேப்பா. ஹலோ.
ஹலோ, மிஸ்ஸஸ் ஷாம் இருக்காங்களா?
டேய், அடி வாங்க போற.
ஏய், என்ன நீ ஹஸ்பண்டை மரியாதைலாம் பேசுகிற?
அதிகமா அஃபெக்ஷன் வச்சிருக்கவங்க இப்படிதான் பேசுவாங்க.
பார்த்துமா, ஓவர் அஃபெக்ஷன்னு சொல்லிட்டு அடிதடியில் இறங்கிடாத. ஆமாம், சமையல் ரெடியா?
அம்மாவும் அப்பாவும் இப்பதான் போனாங்க. இன்னும் ஒன் ஹவர்ல சமையல் ரெடி ஆயிடும்.
ஒன் ஹவரா?
ஆமா. ஏன்?
ட்ரீட்டில் ஒரு வெட்டு வெட்டணும்னு நேற்று நைட்லேருந்து வயிற்ற காய போட்டுட்ருக்கேன். பசிக்குதுமா.
நீ வீட்ல இருந்து கிளம்பி வரதுக்குள்ள சமையல் ரெடியா இருக்கும்.
நான் இன்னும் டூ மினிட்ஸில் முன்னாடி நிற்பேன். அதுக்குள்ளே ரெடி ஆயிருமா?
டூ மினிட்ஸ்லாம் வர முடியாது. உங்க வீட்ல இருந்து கிளம்பி இங்க வரதுக்குள்ள எப்படியும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடும்.
அப்படியா? சாரி டியர், இப்படி கொஞ்சம் திரும்பி பாரு.
காஃபி கொண்டு வரேன், அதை சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு அதுக்குள்ள சாப்பாடு ரெடி ஆயிடும். ஓகே?
காஃபிலாம் வேண்டாம், உன்னை பார்த்ததுமே பசியெல்லாம் பறந்து போச்சு. உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது?
This is my gift.
என்னப்பா கிஃப்ட் இது? துளசி செடி?
நான் எப்பவுமே வித்தியாசமாக யோசிக்கிறவன். வேற எந்த கிஃப்ட் கொடுத்தாலும் அதை நீ உன் வீட்டுக்கு தெரியாமல் ஒளிச்சு வைக்கணும். பட் இது அப்படி கிடையாது. துளசி மாடத்தில் வச்சுட்டா போகிறோம். என் ஞாபகம் வரும்போதெல்லாம் இதை நீ சுற்றி சுற்றி வரலாம். உன் வீட்டில் பார்த்தா கூட பொண்ணுக்கு ஏதோ பக்தி தான் அதிகமாகிடுச்சுன்னு நினைப்பாங்க. ஆ சரி, என்ன சமையல்?
அது சஸ்பென்ஸ், சாப்பிடும்போது தெரிஞ்சுக்கோ.
ஆர்த்தி, ஆர்த்தி,
ஐயோ அம்மா.
ஆர்த்தி, நான் உன்னை கதவை லாக் பண்ணி தானே வைக்க சொன்னேன்.
இல்லை அங்கிள், லாக் பண்ணி தான் இருந்தது. நான் தான் பெல் அடித்து கதவை திறக்க சொன்னேன். ஆ நாளைக்கு எங்கள் வீட்டில் மாவிளக்கு பூஜை வச்சுருக்கோம். அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன். அம்மாவே வரலான்னு பார்த்தாங்க, ஆனால் ஏகப்பட்ட வேலை. ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினச்சாங்க, ஆனால் அது மரியாதையாக இருக்காதுன்னு சொல்லிட்டு என்ன அனுப்பிச்சாங்க. என்னடா சின்ன பையனை அனுப்பியிருக்காங்களேன்னு தப்பாக நினைக்காம நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும்.
கண்டிப்பா வரோம்ப்பா. ஆர்த்தி, ஷாமு காப்பி கொடுத்தியா?
ஆ
அதெல்லாம் வேண்டாம், டைம் ஆச்சு, நான் கிளம்பணும். நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும். வரேன் அங்கிள், வரேன் ஆண்டி.
சரி வா.
கண்டிப்பா வரோம்ப்பா. ஏன்னா உண்மையிலே பத்மஜா நல்லவனா? அவ ஆத்து பூஜைக்கு நம்மள கூப்பிட்டுருக்கா பாருங்கோ. இந்த ரங்கநாயகி தான் பத்மஜாவை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கா.
கரெக்டு தான், நம்மளால கூப்பிடணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஆ? ஆனால் பையனை அனுப்பிச்சு வீடு தேடி நம்மளை அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்கானா நம்ம கண்டிப்பாக போகணும்.
ஆமாமா, சம்மந்தியோட தங்க தானே நான் அலட்சியமா நினைக்காம பத்மஜா நமக்கு மரியாதை கொடுத்தது சந்தோஷமா இருக்குண்ணா. சில நேரத்துல நல்லவங்களே நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆர்த்தி, ரூம்ல பர்ஸ மறந்து வச்சுட்டேன், எடுத்துட்டு வந்து தாயே.
ம்
ஏன்னா அவ ஆத்து பூஜைக்கு போறச்ச ஏதாவது வாங்கிட்டு போகணுமா என்ன?
அது பூ மட்டும் வாங்கிட்டு போனால் போதுமா, வேற ஒன்றும் வேண்டாம்.
ம் இந்தாங்கம்மா.
ஏதோ சமைக்கிற மாதிரி வாசனை வருது.
ஆ, வெஜிடபிள் சூப் செஞ்சு சாப்பிடலான்னு.
ஐயையோ, சமைக்கிறது அது இதுன்னு நீ எதையோ பண்ணிக்கோமா. வா, டோர் லாக் பண்ணிக்கோ, கிளம்பு, வா வா.
வரேம்மா.
சரிம்மா.
டைம் பீஸ்லாம் எங்கே இருக்கு?
உள்ள sir.
Thank you. Alarm time piece அலாம் அடிக்கணும்.
இருக்கு சார். அடிக்கும் சார்.
இந்த ஸ்லோகன்லாம் வர மாதிரி இருக்கா?
ஆ இருக்கு.
எடுங்க,
இது ஓகே சார்.
கொஞ்சம் இருங்க. Excuse me, இந்த லாஃபிங் புத்தா என்ன விலை?
Yes, two hundred sir.
இதை நான் எடுத்துக்கிறேன்.
சார் இவர் செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு சார்.
அவர் செலக்ட் பண்ணியிருந்தா அவருக்கு வேற பீஸ் கொடுங்க சார்.
ஒரு பீஸ் தான் இருக்குது, நாளைக்கு வாங்க உங்களுக்கு தர்றேன்.
நான் எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு இந்த லாஃபிங் புத்தா வேணும். Can I take it?
இல்லை சார், அது எனக்கு வேணும்.
<laughs> இந்த மாதிரி ஒரு பீஸ் தான் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன் சார். இந்த லாஃபிங் புத்தா இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, நினச்சதெல்லாம் நடக்குமா
அதனால தான் சார் நான் வாங்குறேன்.
சார்? நீங்கள் நாளைக்கு வந்து வாங்கிக்கூடாதா
இன்னைக்கு நைட் நான் சவுத் ஆப்பிரிக்கா போகிறேன். கட்டாயம் இந்த பொம்மை எனக்கு வேணும்.
சார்? நீங்கள் நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு பார்சல் அனுப்புகிறேன்
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், பொம்மையை வைங்க சார்.
சார். இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க. ஃபோர் ஹண்ட்ரட், அது சிக்ஸ் ஹண்ட்ரட்.
என்ன சார் லூஸ் தனமாக பேசுகிறீங்க? செலக்ட் பண்ணியாச்சுல, பேக் பண்ணியா?
என்னையா பண்ணிட்ட நீ?
I'm I'm sorry sir, please don't take me wrong. நான் நான் எதுவுமே பண்ணல. எதேச்சையா நான் ஏதாவது பண்ணேனா? பாருங்க, நான் ஒன்றும் பண்ணல. I'm sorry. You want this? இதை சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எடுத்துன்னு போகிறீங்களா? வேண்டாம் சார், இது நானே நானே எடுத்துக்கிறேன். டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தானே கொடுத்துட்றேன். பேக் பண்ணுங்க சார்,
உடஞ்சது எதுக்கு சார்?
அதை நான் பார்த்துக்கிறேன். கூட ஒரு ஃபெவிகால் எடுங்க. நல்லா இருக்கு, கீழே போட்டுறாதீங்க. I'm sorry.